சின்னத்திரை பொறுத்தவரை சீரியலுக்கு மக்கள் அமோக வரவேற்பு கொடுத்து வருகிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கும் இல்லத்தரசிகளுக்கு சீரியல் மட்டும்தான் பொழுதுபோக்கு என்று பார்த்து வருகிறார்கள். அதற்கேற்ப சன் டிவி, விஜய் டிவி மற்றும் ஜீ தமிழ் போன்ற பல சேனல்கள் புது புது நாடகங்களை வித்தியாசமாக கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் TRP-யில் கொடிகட்டி பறக்கும் டாப் 6 சீரியல்களின் ரேட்டிங்கை பார்த்து வருகிறோம். இந்த வாரம் TRP-யில் கொடிகட்டி பறக்கும் சீரியல்களை பற்றி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். முதல் பாகம் முடிந்த நிலையில் இரண்டாவது பாகமாக ஒளிபரப்பாகி வரும் sundari serial 6.62 புள்ளிகளை பெற்று ஆறாவது இடத்தில் உள்ளது. இதனை அடுத்து இந்த ஒத்த சீரியலின் மூலம் கடந்த பல வாரங்களாக டாப் இடத்தில் இருக்கும் விஜய் டிவி இடம் பிடித்துள்ளது. அந்த வகையில் ஆட்ட நாயகனாக ஜொலித்து வரும் siragadikka aasai சீரியல் 7.15 புள்ளிகளை பெற்று தொடர்ந்து ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. அடுத்ததாக கதையே இல்லாமல் பல வருடங்களாக ஓட்டி வரும் அண்ணன் தங்கை பாசமான வானத்தை போல சீரியல் 7.48 புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. இதனை அடுத்து 7.54 புள்ளிகளை பெற்று இந்த வாரமும் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது எதிர்நீச்சல் சீரியல். அடுத்தது 8.38 புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது கயல் சீரியல். இதனைத் தொடர்ந்து வழக்கம் போல் கடந்த பல மாதங்களாக முதலிடத்தில் ஒய்யாரமாக இருப்பது singapenne serial தான். அந்த வகையில் 8.81 புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.